பொதுவாகவே தென்கொரியாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கராரான சட்டங்கள் அமல்படுத்தப்பட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இதனால பொதுமக்கள் நிறைய பேரும் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தென்கொரியா மற்றும் அமெரிக்க ஆதரவு செய்தி ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டு இருக்கு. அண்ட் இந்த நிலையில தான் இப்போ ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. என்னன்னா, தங்களுடைய நாட்டுடைய நாடகங்களை பார்த்துட்டாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வடகொரியால பள்ளி மாணவர்கள் முப்பது பேருக்கு மரண தண்டனை கொடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் ஊடகத்துக்கு தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தென்கொரியா மற்றும் அமெரிக்க ஆதரவு செய்தி ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனுடைய தொடர்ச்சியா தற்போது மற்றொரு செய்தியும் வெளியிட்டிருக்காங்க. அதாவது தங்கள் நாட்டுடைய நாடகங்கள் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்திருக்காங்கிறதுக்காக முப்பது பேருக்கு மரண தண்டனையும் கொடுத்திருக்காங்களாம். அண்ட் இதை தொடர்ந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, k pop அப்படின்ற வீடியோவை பார்த்திருக்காங்கன்ற ஒரு காரணத்துக்காக பன்னெண்டு வருஷம் வரைக்கும் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டு இருந்தது. இந்த மாதிரியான செய்திகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இதுக்கு நிறைய மக்கள்கள் ஆதரவு கொடுத்தாலுமே நிறைய பேர் இதுக்கு எதிர்ப்புகளும் கொடுத்துட்டு இருக்காங்க. இதை பத்தி தென்கொரிய அதிகாரிகள் கூட இதை பத்தி உறுதியா இப்ப வரைக்கும் எதுவுமே சொல்லவே கிடையாது. வடகொரிய அதிகாரிகளும் இதுக்கு மறுப்பு தெரிவிச்சதும் கிடையாது. சோ சில நேரங்கள் அந்த செய்திகள் அப்படின்றது வருது இல்லையா, வெறும் செய்தியாவே இருந்துட்டா நல்லா இருக்கும்ல அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேருடைய எதிர்பார்ப்பாவே இருந்துட்டு இருக்கு.